சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாபெரும் பேரரசரான ரோம் அமைதி என்ற வார்த்தையை விரும்பி இருந்தது. பாக்ஸ் ரோமானா என்ற சொல் உங்களுக்கு தெரியுமா? இதன் பொருள் ரோம் மூலம் அமைதி. எப்படி அமைதியை அடைவது என்று பல நூறு ஆண்டுகளாக ரோமானிய மக்கள் யோசித்தனர். இருப்பினும் அமைதியை அடைந்தவர்களாக விரும்புவதற்கு மாறாக ரோம் எப்பொழுதும் மற்ற நாடுகளுடன் போர்களை செய்து வந்தது. தங்களிடம் இருந்த அதிகாரம் மூலம் சமாதானம் அடைய முயன்றனர். இஸ்ரவேலர்கள் இந்த போரில் தோற்று ரோமானிய ஆட்சியின் கீழ் இருந்தனர். ரோமானிய மக்கள் மட்டுமே அவர்கள் விரும்பிய அமைதியுடன் வாழ முடியும். லூக்கா அதிகாரம் இரண்டை பார்ப்போமா? பெத்லகேமுக்கு அருகில் உள்ள வயல்களில் மேய்ப்பர்கள் இரவு முழுவதும் தங்கள் ஆடுகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு இருண்ட இரவில் ஒரு பிரகாசமான ஒளி திடீரென்று மேய்ப்பர்கள் மீது பிரகாசித்தது. அது என்ன? நெருப்பு இருக்கிறதா? நாம் மாயையை பார்க்கிறோமா? திடீர் வெளிச்சத்தை கண்ட இடையர்கள் மிகவும் ஆச்சரியமும் பயமும் அடைந்தனர். விரைவில் ஒரு தூதன் தோன்றினார். தேவதூதர்கள் மேய்ப்பர்களிடம் பேசினார்கள். எல்லோரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல வந்துள்ளேன். பாதி பயத்துடனும் பாதி உற்சாகத்துடனும் தேவதூதரின் கதையை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் இடையர்கள். தாவீதின் நகரமான பெத்லகேமில் உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்தார். அவர் கர்த்தராகிய கிறிஸ்து. நீங்கள் சென்று குழந்தை துடைப்பத்தில் சுற்றப்பட்டு ஒரு தொட்டியில் கிடப்பதை காண்பீர்கள். அப்பொழுது அற்புதமான ஒன்று நடந்தது. தேவதூதன் பாடகர் குழு ஒன்று தோன்றி ஒன்றாக புகழ்ந்து பாடியது. பரலோகத்தில் கடவுளுக்கே மகிமை. கடவுள் பிரியமான அனைவருக்கும் பூமியில் அமைதி. தே தேவதூதர்கள் இப்படி பாடினார்கள். தேவதூதன் பேசிக் கொண்டிருந்த குழந்தையை சந்திக்க மேய்ப்பர்கள் பெத்லகேமுக்கு சென்றனர். மேய்ப்பர்கள் குழந்தை இயேசுவை சந்தித்தனர். மேலும் அவர்கள் யோசேப்பு, மரியாள் மற்றும் அவர்களுடன் இருந்த மற்றவர்களிடம் தேவதூதர்களை சந்தித்த கதையை சொன்னார்கள். கதையை கேட்ட அனைவரும் வியந்து தங்கள் வார்த்தைகளை இருதயத்தில் எடுத்துக்கொண்டனர். குழந்தை இயேசுவை பார்த்து அவர்கள் நினைத்திருக்க வேண்டும், வானத்தில் பூமியும் மகிமையும் அமைதியும் இந்த நிலத்தில் உண்மையான அமைதியை அடைவதற்காக கடவுள் வாக்குறுதியளிக்கப்பட்ட மேசியாவை நமக்கு அனுப்பினார் என்று தேவதூதர்கள் பாடிய சமாதான வாக்குறுதி இயேசுவின் வாழ்க்கையின் மூலம் நிறைவேறியது. எல்லோரும் சமாதானம் பேரரசரின் அரண்மனையில் அல்ல, பெத்லகேமில் ஒரு சிறிய தொட்டியில் தொடங்கியது. இந்த பூமியின் அமைதி என்பது உயர்ந்த, அதிக பளபளப்பான, அதிக பொருட்கள் அல்லது வலிமையான ஆயுதங்களால் உருவாக்கப்படவில்லை. இது இயேசு நமக்கு காட்டிய தாழ்ந்த நிலை மற்றும் சேவையுடன் தொடங்கியது. மேலும் அவர் நம்முடைய பாவங்களுக்காகவும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்காகவும் சிலுவையில் மரித்ததன் மூலம் உண்மையான சமாதானத்தை அடைந்தார்.